வணக்கம். Our thinking is our life. Think positive, stay positive. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி செலுத்துங்கள். நம் எண்ணங்களே நம் வாழ்க்கை. எப்போதும் அதில் தெளிவாக இருங்கள்.
வெற்றி. ஒரு ஊரில் பறவை ஒன்று எறும்பு ஒன்று இருந்தன. பறவைக்கும் எறும்புக்கும் இடையில் போட்டி ஒன்று இருந்தது. அப்பொழுது பறவை நம்மில் முதலில் யார் அந்த மலையின் உச்சி அடைகிறார்கள் என்று பார்க்கலாம் என்று சவால் விட்டது. அதற்கு எறும்பும் சரி என்று கூறியது. சிறிது நேரத்திலேயே போட்டியும் தொடங்கியது. பறவையும் பறக்கத் தொடங்கியது. உடனே எறும்பும் நடக்கத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் பறவை மலையின் உச்சியை அடைந்தது. மலையின் உச்சியை அடைந்த பறவை மேலே இருந்து எறும்பு எங்கு வருகிறது என்று பார்த்தது. ஆனால் எறும்பு மலை அடிவாரத்தில் இருந்து பாதி தூரத்தை தான் கடக்க முயன்றது. உடனே பறவை எனக்கு போட்டி ஆரம்பிப்பதற்கு முன்பே தெரியும் நான் தான் வெற்றி பெறுவேன் என்று. ஆனால் அதை கூறினால் நீ ஒப்புக்கொள்ள மாட்டாய். அதனால் தான் நான் உன்னை போட்டிக்கு அழைத்தேன் என்று பறவை ஆணவத்துடன் கூறியது. ஆனால் எறும்பு கடைசி வரை முயற்சியை கைவிடாமல் மலையின் உச்சியை அடைந்தது. அப்பொழுது மீண்டும் அங்கு வந்த பறவை எறும்பை பார்த்து நீ ஏன் உன் தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் மலையின் உச்சி வரை ஏறினாய்? உனக்கு நான் தான் வெற்றி அடைந்தேன் என்று தெரியுமே. அப்பொழுது நீ மலை ஏறுவதை நிறுத்திவிட்டிருக்கலாமே. அதற்கு எறும்பு முதலில் ஒரு போட்டியில் கலந்து கொள்ளும் பொழுது கடைசி வரை பங்கேற்க வேண்டும். வெற்றி என்பது அனைவருக்கும் சமமானது. நான் இந்த போட்டியில் தோற்றால் என்ன? மறுபடியும் வேறொரு போட்டியில் பங்கேற்று வெற்றி அடைவேன். முதலில் நான் இந்த போட்டியில் முழுமையாக பங்கேற்றதே எனக்கு வெற்றி தான். Our thinking is our life. Think positive, stay positive. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி செலுத்துங்கள். நம் எண்ணங்களே நம் வாழ்க்கை. எப்பொழுதும் அதில் தெளிவாக இருங்கள். நன்றி. வாழ்க நலமுடனும் வளமுடனும்.